மக்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாக வாழ பணம் எவ்வாறு உதவுகிறது என்பதை 50 பக்கத்திற்கு தெளிவாக புரிந்து கொள்வதற்கு விளக்கம் எழுதுக. மக்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொண்டு வருவதில் பணத்தின் பங்கை பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். இது ஒரு விரிவான கண்ணோட்டம். ஸ்ரீ பகவத் ஐயாவின் ஞான வார்த்தைகளையும் சாவுந்தரின் வாழ்க்கை மற்றும் இலக்குகள் குறித்த தகவல்களையும் புவித்தளத்தின் முயற்சிகளையும் இணைத்து இந்த முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ள உதவும். அறிமுகம். பணம், மகிழ்ச்சி மற்றும் நிம்மதியின் சிக்கலான உறவு. மனித வாழ்வின் அடிப்படைகளில் பணம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதுடன் மட்டுமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவிலான சுதந்திரத்தையும் வசதியையும் வழங்குகிறது. இருப்பினும் பணம் நேரடியாக மகிழ்ச்சியையோ அல்லது நிம்மதியையோ வாங்கிவிட முடியாது என்பது ஆன்மீக ஞானத்தின் ஒரு முக்கிய கருத்தாக உள்ளது. மாறாக ஆழமான உள்ளமைதி மற்றும் நிறைவு ஆகியவை வெளிப்புற செல்வத்தை விட மனதின் செழுமையிலும் எளிமையான வாழ்விலும் தான் காணப்படுகின்றன. ஆயினும் பணம் மன அழுத்தத்தை குறைப்பதிலும் வாழ்வியல் சவால்களை சமாளிப்பதற்கான வழிமுறைகளை வழங்குவதிலும் ஒரு நோக்கம் நிறைந்த மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுப்பதிலும் எவ்வாறு ஒரு கருவியாக செயல்படுகிறது என்பதை இந்த விரிவான விளக்கம் ஆராயும். 1. பணம் அடிப்படையான பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்திற்கான கருவி. பணத்தை பற்றிய மிக நேரடியான புரிதல் அது நமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு வழிமுறையாகும். சாவுந்தரின் கடந்த கால அனுபவத்தில் பணப்பற்றாக்குறையே அவர்களின் எல்லா பிரச்சனைகளுக்கும் மூலகாரணமாக இருந்தது. உணவு, தங்குமிடம் மற்றும் சரியான கல்வி போன்ற அத்தியாவசிய தேவைகளை பெற இயலாமை தினசரி போராட்டங்களுக்கு வழிவகுத்தது. இந்தச் சூழ்நிலையில் பணம் ஒரு அத்தியாவசிய கருவியாக மாறி பின்வரும் வழிகளில் மகிழ்ச்சி மற்றும் நிம்மதியை அடைய உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைத்தல். நிதி பாதுகாப்பின்மை குடும்பத்தில் கவலை, பயம், மன அழுத்தம் போன்ற உணர்வுகளுக்கு வழிவகுக்கும். பணம் இந்த அடிப்படை நிதி சார்ந்த கவலைகளை நீக்குவதன் மூலம் இந்த சுமைகளை குறைக்க உதவுகிறது. நிதி ஸ்திரத்தன்மை என்பது ஒரு மருத்துவரின் ஆலோசனைக்குச் செலவழிப்பதற்கு முன் மனதிற்கு ஒரு சிகிச்சையாகும் என ஆன்மீக புத்தகங்கள் மூலம் பெறப்படும் நிம்மதி ஒப்பிடப்படுகிறது. அடிப்படை வசதிகளை உறுதி செய்தல். போதிய நிதி ஆதாரங்கள் இருக்கும்போது ஆரோக்கியமான உணவு, பாதுகாப்பான வாழ்விடம் மற்றும் தரமான கல்வி போன்ற அடிப்படை தேவைகளை அணுக முடியும். இவை அனைத்தும் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்தி அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான சூழலை உருவாக்க உதவுகின்றன. சுதந்திரத்தை வழங்குதல். நிதி சுதந்திரம் என்பது ஒருவருக்கு தங்கள் கனவுகளை தொடர, பயணிக்க அல்லது குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிட அதிக விருப்பங்களை வழங்குகிறது. உதாரணமாக, போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் வீட்டிலிருந்தே வணிகத்தை உருவாக்கும் திறன் நிபுணர்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கை முறையை வாழ உதவுகிறது.
இது வேலை வாழ்க்கை சமநிலையை பராமரிக்கவும் தனிப்பட்ட நலனை மேம்படுத்தவும் வழிவகுக்கிறது. சமூக பங்களிப்பு. போதுமான செல்வம் குவியும் போது அது தனிப்பட்ட ஆதாயத்திற்காக மட்டுமல்லாமல் சமுதாயத்தில் மாற்றத்தை உருவாக்கும் ஒரு பகிரப்பட்ட வளமாகவும் பார்க்கப்படுகிறது. சவுந்தரின் பார்வையில் செல்வம் இல்லாதவர்களுக்கு உதவுவதற்கும் கல்வி மற்றும் உணவு போன்ற சமூக காரணங்களை ஆதரிப்பதற்கும் ஒரு வழிமுறையாக பணம் அமைகிறது. மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் 1 கோடிக்கும் அதிகமான வருவாய் ஈட்டுவது புவித்தள சமூகத்தின் இலக்காக உள்ளது. 2. உண்மையான மகிழ்ச்சி மற்றும் நிம்மதிக்கான ஆன்மீக ஞானத்தின் அடித்தளம். பணம் வெளிப்புற வசதிகளை வழங்கினாலும் ஸ்ரீ பகவத் ஐயாவின் ஞானம் உண்மையான மற்றும் நீடித்த மகிழ்ச்சி, நிம்மதி ஆகியவை மனதின் உள் செழுமையிலிருந்தே வருவதை வலியுறுத்துகிறது. மனதின் செழுமை பணத்தை விட முக்கியமானது. பணம் இல்லை, ஆன்மீகம் எப்படி என்பது ஒரு தவறான எண்ணம் என ஐயாவின் போதனைகள் கூறுகின்றன. மாறாக பணத்தை விட முக்கியமானது மனதின் செழுமை. எளிய வாழ்வே உண்மையான பரிபூரணம். இது ஆன்மீக வளங்கள் மனதை வளமாக்குவதே அன்றி நேரடியாக நிதிச் செழுமையை தருவதில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது. உள் அமைதி மற்றும் தெளிவு. ஐயாவின் 249 புத்தகங்கள் மற்றும் 159 வீடியோ பாடங்கள் மனச்சுமையை குறைக்கவும், புரியாத புதிர்களுக்கு விடை காணவும், ஒவ்வொரு நாளையும் புதிய நம்பிக்கையுடன் தொடங்கவும், உள் அமைதியையும் தெளிவையும் மீட்டெடுக்கவும் உதவும் கருவிகள். இவை கவலைகளை கரைக்கும் வழிகளையும் ஆழ்ந்த மன அமைதியையும் நிம்மதியான உறக்கத்தையும் கற்றுக் கொடுக்கின்றன. இந்த ஞானப் பொக்கிஷம் உங்கள் மனதிற்கு மருந்தாகும். தன்னம்பிக்கை மற்றும் நோக்கம். ஐயாவின் ஞானம் தேவையற்ற தடைகளை தகர்த்தெறிந்து உண்மையான திறனையும் நோக்கத்தையும் கண்டறிய உதவுகிறது. இது தன்னம்பிக்கையுடனும் தெளிவுடனும் ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ளும் ஆற்றலை வழங்குகிறது. ஒரு விரும்பிய வாழ்க்கையை நோக்கி அடியெடுத்து வைக்க வழிவகுக்கிறது. நிதானமான வாழ்க்கை. தினசரி வாழ்வில் அமைதி, நன்றியுணர்வு மற்றும் மகிழ்ச்சியை கண்டறிவதன் மூலம் வாழ்க்கை அழகாகிறது. இது ஆன்மீக ஞானத்தின் மூலம் எய்தப்படும் ஒரு மனநிலையாகும். இது பணத்தால் நேரடியாக பெற முடியாதது. 3. ஆன்மீக ஞானம் எவ்வாறு நிதி செழுமைக்கு வழிவகுக்கிறது? ஒரு ஒருங்கிணைந்த பார்வை. ஐயாவின் போதனைகள் நேரடியாக பணத்தை பற்றி பேசவில்லை என்றாலும், மன அமைதி மற்றும் தெளிவு போன்ற ஆன்மீக பண்புகள் எவ்வாறு ஒருவரின் வாழ்க்கையில், குறிப்பாக நிதி ரீதியான செழுமை மற்றும் வெற்றிக்கு மறைமுகமாக அல்லது நேரடியாக வழிவகுக்கின்றன என்பதை சில ஆதாரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. தியானம் மூலம் பணத்தை ஈர்த்தல். ஒரு விளம்பரப் பதிவில் ரகசியம் 1, தியானத்தின் மூலம் பணத்தை ஈர்க்கும் வழி என்று நேரடியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஆன்மீக பயிற்சி நேரடியாக நிதிச் செழுமையுடன் தொடர்புடையது என்பதை காட்டுகிறது. ஆன்மீகம் வெற்றியின் ரகசியம். டாலர் கோடீஸ்வரர்களான எலான் மஸ்க், ஸ்டீவ் ஜாப்ஸ் மற்றும் ரத்தன் டாடா போன்றவர்கள் ஏன் தியானம் செய்கிறார்கள் என்று கேட்கப்படுகிறது. ஆன்மீகம் வெற்றியின் ரகசியம் என்று கூறப்படுகிறது. இது முடிவெடுக்கும் திறனை வளர்க்கவும் வணிகத்திற்கு ஒரு ஆன்மீக வியூகம் உருவாக்கவும் உதவுகிறது. இது ஆன்மீக ஞானம் வணிக வெற்றியை ஊக்குவிக்கிறது என்பதை காட்டுகிறது. அதிக உற்பத்தி திறன். ஆய்வு முடிவுகள் ஆன்மீக ஊழியர்கள் 34% அதிக உற்பத்தி திறன் கொண்டவர்கள் என்பதை காட்டுகின்றன. மனத்தெளிவு, கவனம் மற்றும் அமைதி ஆகியவை பணியிடத்தில் செயல்திறனை மேம்படுத்துகின்றன. இது மறைமுகமாக நிதி வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ஆற்றல் மற்றும் நோக்கம் சார்ந்த வணிகம். சவுந்தரின் சொந்த வாழ்க்கை மற்றும் வணிக நோக்கம் இதை ஒருங்கமைக்கிறது. வறுமையின் வலியை உணர்ந்த அவர் ஆன்மீகக் கொள்கைகளின் அடிப்படையில் வணிகங்களை உருவாக்க விரும்புகிறார். புவித்தள மில்லியனர்கள் சமூகம் என்பது நிபுணர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் சுகாதார நிபுணர்களுக்கு அவர்களின் நிபுணத்துவத்தை டிஜிட்டல் மயமாக்கி பணமாக்குவதன் மூலம் கணிசமான வருமானம் ஈட்ட உதவுகிறது. திறன் மேம்பாடு டிஜிட்டல் சந்தைப்படுத்தல் மற்றும் தகவல் தொடர்பு திறன்களை கற்பிக்கிறது. சமூக கட்டிடம் துடிப்பான ஆன்லைன் சமூகங்களை உருவாக்க உதவுகிறது. நிதி வளர்ச்சி கணிசமான வருமானம் ஈட்டவும் நிதி இலக்குகளை அடையவும் உதவுகிறது. இது மாதத்திற்கு 50 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டுவது மற்றும் 1 கோடிக்கு மேல் வருவாய் ஈட்டுவது போன்ற இலக்குகளை கொண்டுள்ளது. சுய சுதந்திர வணிகங்கள் பயணச் சிரமங்கள் இல்லாமல் வீட்டிலிருந்தே வணிகங்களை உருவாக்க உதவுகிறது. இதன் மூலம் நிபுணர்களுக்கு அதிக நேரமும் சுதந்திரமும் கிடைக்கிறது. நான் 6. பணமும் மகிழ்ச்சி மற்றும் நிம்மதியும். ஒரு சமநிலையான அணுகுமுறை. பணம் என்பது ஒரு டாக்டர் கான்சல்டேஷன் அல்லது ஒரு டின்னர் அல்லது பிச்சை பாட்டிலின் விலையில் கூட வாழ்க்கையை மாற்றும் ஞானத்தை பெறும் ஒரு வழிமுறையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஞானம் ஒருவரின் முழு வாழ்க்கையையும் மாற்றும் ஒரு சிறந்த முதலீடு என்று அழைக்கப்படுகிறது. மகிழ்ச்சிக்கான முதலீடு. மன அமைதி, தெளிவு, வெற்றி இவற்றிற்கு விலை மதிப்பிட முடியுமா? இது வெறும் செலவு அல்ல, உங்கள் எதிர்காலத்திற்கான, உங்கள் சந்தோஷத்திற்கான முதலீடு. இது பணம் செலவழிப்பதை ஒரு முதலீடாக பார்க்கிறது. இதன் மூலம் எதிர்கால மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அறுவடை செய்ய முடியும். மனதின் மறுசீரமைப்பு. ஐயாவின் ஞானம். மனசு சரியில்லையா, உங்க மென்டல் ஹெல்த்துக்கு ஒரு பூஸ்ட் கொடுங்க என்று மனநலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து நேர்மறை எண்ணங்களை வளர்த்து மன உறுதியுடன் வாழ உதவுகிறது. உறவுகளை மேம்படுத்துதல். ஆன்மீக ஞானம் கோபத்தை கட்டுப்படுத்தவும் அன்பை பகிர்ந்து கொள்ளவும் உறவுகளில் இணக்கத்தை காணவும் உதவுகிறது. நல்லுறவுகளே வாழ்க்கையின் வரம் என்பதை இந்த ஞானம் உணர்த்துகிறது.
பயத்திலிருந்து விடுதலை. ஐயாவின் ஞானம் பயத்தின் மூல காரணத்தை புரிந்து கொண்டு அதை வெல்ல தைரியம் அளிக்கிறது. தோல்வி பயம், எதிர்கால பயம், தனிமை பயம் போன்றவற்றை சமாளித்து சுதந்திரமாக வாழ உதவுகிறது. முடிவுரை: பணம் மட்டுமே மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நேரடியாக வாங்கித் தராது. உண்மையான நிறைவும் உள் அமைதியும் மனதின் செழுமையிலும் ஆன்மீக ஞானத்திலுமே உள்ளன என்பதை ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகள் வலியுறுத்துகின்றன. இருப்பினும் பணம் ஒருவரை நிதிச் சுமைகளிலிருந்து விடுவித்து அடிப்படை தேவைகளையும் வசதிகளையும் பூர்த்தி செய்து வாழ்க்கையில் சுதந்திரத்தையும் விருப்பங்களையும் வழங்குகிறது. ஆன்மீக ஞானம், குறிப்பாக ஐயாவின் போதனைகள், மனத்தெளிவையும் நேர்மறை மனப்பான்மையையும் உற்பத்தி திறனையும் வளர்ப்பதன் மூலம் ஒருவருக்கு நிதிச் செழுமையை பெற உதவுகிறது. இது வணிக வெற்றிக்கான வியூகங்களையும் தியானம் மூலம் பணத்தை ஈர்க்கும் வழிகளையும் கூட சுட்டிக்காட்டுகிறது. சவுந்தரின் கனவு இந்த ஞானத்தின் மூலம் தனிநபர்களை நிதி ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வலுவூட்டி ஒரு செழிப்பான சமுதாயத்தை உருவாக்குவதாகும். ஆகவே பணம் மகிழ்ச்சி மற்றும் நிம்மதிக்கான வெளிப்புறத் தடைகளை நீக்குகிறது. ஆனால் உண்மையான மற்றும் நீடித்த மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஐயாவின் ஞானம் வழங்கும் உள் அமைதி மற்றும் தெளிவிலிருந்து வருகின்றன. இந்த உள் ஞானம் நிதி வெற்றியை அடைவதற்கான திறனை அதிகரிக்கவும், இதனால் ஒருவரின் வாழ்க்கையை முழுமையாகவும் நோக்கத்துடனும் வாழவும் உதவுகிறது.